வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வட மாநிலங்களில் மிகப்பெரிய பிரளயம் வெடித்து கொண்டிருக்கிறது. லாரி டிரைவர்கள், லாரி உரிமையாளர்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம். என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த நூற்றி ஐம்பது எம்பிக்களை சஸ்பென்ஸ் பண்ணி சஸ்பென்ஸாக திருட்டுத்தனமாக நிறைவேற்றாங்க பார்த்தீங்களா பாஜக. அந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை புதிய சட்டங்கள் அப்படிங்கிற பேரை திருத்தம் பண்ணி மூன்று சட்டங்கள்ல ஒரு சட்டம் வந்து இன்னைக்கு இந்தியாவை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அந்த சட்டம் வந்து இன்னும் அமலுக்கு வரல, அது வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். அதுக்குள்ள அது சட்டத்தை அமுல் தாக்கல் பண்ணி உடனே நாளே நாள்ல ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கி அதை வந்து எப்படி அரசாணை வெளியிட வேண்டுமோ கரெக்டா வெளியிட்டு அது ரெண்டு வருஷம் எப்படி ஆயிடும் சட்டமா வருவதற்கு. அதுக்கு இன்னைக்கு வந்து வட இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, மிகப்பெரிய ஒரு அதற்கு எதிர்த்து போராட்டம். குறிப்பாக பாஜக அந்த மத்திய அரசு எதிர்த்து. என்ன அப்படி என்ன ஒரு சட்டம் அப்படின்னா, அதாவது இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிற பேர்ல பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய சட்டம். அந்த சட்டம் வந்து ஆரம்பத்துல இருந்த சட்டம் தான், ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வாகனம் இப்போ ஓட்டுறாங்க லாரி டிரைவர்ஸ், மற்ற சோர்ஸ், கார் டிரைவர்ஸ் யாராக இருந்தாலுமே சரி, வாகனம் ஹெவி வெஹிக்கிள்ஸ் வாகனம் ஓட்டுறாங்க. ஓட்டக்கூடிய சமயத்துல அதிவேகமாக ஓட்டினாலும் சரி, மற்றபடி கவனக்குறைவாக ஓட்டினாலும் சரி, அது ஒரு விபத்து ஏற்பட்டது, ஒரு உயிரிழந்து விட்டார், மற்றபடி மிகப்பெரிய ஒரு விபத்து, ஏதோ ஒரு உயிர்காயம், உயிர் இழப்பு அல்லது மரணம் சம்பத்தி விட்டா அப்படின்னு வச்சுக்கலாம். முதல் இந்த சட்டத்தின் அடிப்படை, இந்திய தண்டனை சட்டத்தின் அடிப்படையில வந்து ரெண்டு வருஷம் தான் கடுங்காவல் தண்டனை, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் வெளியே வந்துடுவார். அதை வந்து பாஜக அரசு திருத்தம் செய்து புதிய சட்டமாக பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு தான் வந்து நூத்தி ஐம்பது எம்பி வந்து சஸ்பென்ஸ் பண்ணி வெளியே கழுத்தை பிடித்து தள்ளாத குறியாக வெளியே அனுப்பினார்கள் என்பது பகிரங்கமான உண்மைகள் இன்னைக்கு தான் தெரியுது. அன்னைக்கே தெரிந்தது, இருந்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பை வந்து அவர்கள் சாதாரண நினைச்சிட்டாங்க பாரதிய ஜனதா. அட போடா, இதை வந்து நம்ம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு. ஆனா மக்கள் முன்னால் நிறைவேற்ற முடிந்ததா? மக்கள் முன்னால் அது இன்னைக்கு பழித்து விட்டதா? அவர்கள் என்ன நினைத்தார்களோ அது வந்து ஜெயமாகி விட்டதா அப்படின்னா இல்லை.
இன்னைக்கு பகிரங்கமான ஒரு போராட்டம் வெளிப்பாடு. ஆமா, எங்கு பார்த்தாலும் லாரி ஸ்ட்ரைக்கு போயிட்டு இருக்கு. தமிழகம் பாதிப்பு இல்லை, வரும் வரும் காலங்களா. இது வந்து மூணு நாள் வேலை நிறுத்தமா வந்து லாரி உரிமையாளர் சம்மேளனம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டு நாள் முடிஞ்சுது, மூணாவது நாள் நாளைக்கு. இது தொடரும் அப்படின்னா கட்டாயமா அது தமிழகத்தையும் தொற்றுக்கலாம் அந்த பாதிப்பு. அவ்வளவுதான். பெட்ரோல் டீசல் விலை அவங்க கொண்டு வந்தாதானே, லாரியிலேருந்து கொண்டு வந்தாதாங்க அது அந்த பெட்ரோலுக்கு அந்தந்த டீசல் இதுக்கும் நிரம்பும். அதே மாதிரி காய்கறி, பால், மற்றபடி மளிகை பொருட்கள், மற்றபடி அத்தியாவசிய உணவுகள் எல்லாமே வந்து ஏற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து இன்னைக்கு இந்திய அளவுக்கு போயிடுச்சு. காரணம் என்னன்னா அந்த பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற அந்த புதிய சட்டம் தான். சரி, அந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து அந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்படுத்திட்டாங்க, சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டாங்க, அப்புறம் வக்கீல் மூலமா வந்து ஆஜராயிருவாங்க, அப்படி பண்ணிட்டாங்க ரெண்டு வருஷம் கடுங்கால தண்டனை. அதை திருத்தி இந்த பாரதிய ஜனதா அரசு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, நூத்தி ஐம்பது எம்பிகளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையில மூன்று சட்டங்கள் நிறைவேற்ற. அது ஒரு சட்டம் தான் வந்து பாரதிய நியாய சன்ஹிதா. அந்த சட்டம் என்ன சொல்லுது, இந்த மாதிரி கவனக்குறைவாகவோ அதிவேகமாக ஓட்டி ஒரு விபத்தை, ஒரு உயிர் இழப்பை மற்ற விபத்தை ஒரு ஓட்டுநர் நிகழ்த்தி விட்டார் அப்படின்னா பத்து வருஷம் கடுங்காவல் தண்டனை, அத்தோட வந்து ஏழு லட்சம் ரூபாய் அபராதம். இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. அதாவது நாடாளுமன்றத்துல வந்து எதிர்ப்புகள் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க பாரதிய ஜனதா. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. உடனுக்குடனே நாலு நாள் ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்தாரு, அரசு இதழ் வெளியிட ஓகே முடிஞ்சு போச்சு. இது ரெண்டு ஒரு வருஷத்துல நடைமுறைக்கு வந்துடும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மக்கள் வந்து எதிர்க்க மாட்டார்கள் நினைச்சு எம்பி மட்டும்தான் எதிர்ப்பாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்க, எம்பிக்கள்லாம் வெளியே அமிச்சாங்க. சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் அந்த நாடாளுமன்ற கலர்குண்டு தாக்குதல் வாங்கின எதிர்த்து கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நூத்தி நாற்பத்தாறு நூத்தி ஐம்பது எம்பிக்கள் அவங்களெல்லாம் ஒண்ணு சும்மா ஏதோ ஒண்ணு அவர்கள் வந்து பதாகையை தூக்கி போராடினார்கள், அப்புறம் வந்து அப்படி கேள்வி கேட்டாங்க இப்படி கேள்வி கேட்டாங்க சொல்லி போட்டு வெளியே அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சு விட்டு அடுத்த நாளே வந்து மூணு சட்டத்தை நிறைவேற்றிடுறாங்க. ஆமா, அதாவது எம்பிக்களை ஏமாற்ற தெரிந்த நான் பாஜகவுக்கு மக்களை ஏமாற்ற முடியவில்லை அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இதை மக்கள் உஷாராயிட்டாங்க பாருங்க. குறிப்பாக லாரி டிரைவர்கள், அதன் அடிப்படை வெளிப்பாடு லாரி டிரைவர், லாரி உரிமையாளர்கள் இன்னைக்கு இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சு பாஜகவுக்கு எதிர்க்கு எதிர்த்து இன்னைக்கு வட மாநில ஃபுல்லா மிகப்பெரிய ஒரு போராட்டம். பங்கு மற்றும் பெட்ரோல் பங்கு மற்ற அத்தியாவசிய பொருட்கள் உள்ள விற்பனை கடைகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டன. ஏன் ராஜஸ்தான்ல மிகப்பெரிய ஒரு அந்த போராட்டம் வன்முறையாவே இன்னைக்கு வெடிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து அங்க பாஜக அரசு ஆண்டுகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து போலீஸ் வேலையை எரிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து மத்திய பிரதேச பள்ளிக்கூடம்லாம் மூடிட்டாங்க. ஏன்னா குழந்தைகள் தாக்கப்படுவாங்க இல்லையா.
பள்ளிக்கூட வேனுக்கு வந்து அப்புறம் பெட்ரோல் டீசலை போட்டாதான் அந்த வேன் ஓடும். அப்ப வேன் ஓடலை அப்படின்னா முடிஞ்சு பள்ளிக்கூடத்தை மூடிட வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு சூழல் மத்திய பிரதேசத்துல போயிட்டு அப்புறம் பீகார்ல டயர்லாம் வச்சு எரிச்சிருக்காங்க. பொதுவா அதாவது மக்களை வந்து நாம் ஏமாற்றி விடலாம், அதாவது எம்பிக்களை கழுத்தை பிடிச்சி வெளியே இதெல்லாம் வரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அவங்களை ஏமாத்தி விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது வந்து மக்களை ஏமாற்றியதாகத்தான் படும் என்பது இன்னைக்கு பாஜக என்று உணராமல் போய்விட்டது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. ஒரு எம் அன்னைக்கு ஒரு பல ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம், ஒரு எம்பி தேர்தலுங்கிறது ஆறு எம்எல்ஏ சோன்சோ. அப்ப நூத்தி ஐம்பது எம்பிக்கள் வெளியே போனா எத்தனை கோடி மக்களை வந்து பாஜக ஏமாற்றி அந்த சட்டத்தை இயற்றி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அதனுடைய வழி தெரியுதா? மிகப்பெரிய ஒரு போராட்டம், மூணு நாள் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா அது வந்து தொடருமானால் இந்தியாவை ஸ்தம்பித்து விடும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அப்ப வந்து இதுக்கு என்ன ஒரு விடிவு காலம்? கட்டாயம் அந்த சட்டத்தை மீண்டும் திருத்த வேண்டும். அது வரைக்கும் இந்த லாரி உரிமையாளர்கள், லாரி டிரைவர், மற்ற ஓட்டுநர், கார் ஓட்டுநர்கள், மற்றபடி ஹெவி வாகன கனரக வாகனங்களை ஓட்டக்கூடிய வந்து விடமாட்டார்கள் என்பது பகிரங்கமான உண்மை. அதாவது ஒரு ரெண்டு வருஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நிறுத்திக்காம பத்து வருட கடுங்காவல் ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் போட்டா யாரு தாங்க முடியும்? புரிஞ்சுதா? அதாவது அந்த சட்டத்தை இயற்றும் போதுல யா எந்த எதிர்ப்பும் இருந்து விடக்கூடாது என்பதில் பாஜக கண்ணும் கருத்துமாக இருந்தது. இன்னைக்கு மக்கள் உஷாராகி விடக்கூடாது என்பதில் அவங்களால் கண்ணும் கருத்துமாக இருந்த முடிந்ததா? இல்லையா? மக்களை ஏமாற்ற முடியலையே. இது மாதிரி பல வகையில. ஆமா, அதே மாதிரி ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்துல எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னே தெரியல. யாரை ஏமாற்றினார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எது எப்படி அவங்க மக்களை ஏமாற்ற முடியாது என்பது வகையில பாஜக வந்து இன்னும் உணரவில்லை அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. ஆமா, அதுக்கு வந்து இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டமே சாட்சி என்பதுதான் வந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.